கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் ஒன்று ஏழு. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மல்கியா ஒன்று ஆறில் வாசிக்கிறோம். நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் கேட்கிறார். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது நமக்கு ஞானத்தின் ஆரம்பமாகும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். அவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கும்போது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். நாம் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவோம். பாக்கியமும் நன்மையும் நமக்கு உண்டாயிருக்கும். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுதலாகும். நாம் தீமையை வெறுக்க வேண்டும். ஞானத்தை கண்டடைகிற மனுஷன் பாக்கியவான் என்று நீதிமொழிகள் மூன்று பதிமூன்றில் வாசிக்கிறோம். ஞானத்தை வா என்று கூப்பிட்டு அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல நாம் தேடும்போது அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நாம் உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவோம். நாம் கர்த்தரை அறிகிற அறிவே ஞானமாகும். அந்த ஞானமே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நமக்கு தரும். நீதிமொழிகள் ரெண்டு ஆறு ஏழில் வாசிக்கிறோம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். ஞானம் நம் இருதயத்தில் இருக்கும்போது நம்மை துன்மார்க்கனுடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில் களி கூறுகிறவர்களுக்கும் கோணலான வழிகளில் நடக்கிறவர்களுக்கும் நம்மை தப்புவிக்கும். நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். மெய் ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் நாம் காத்து கொள்ள வேண்டும். அப்போது நம் கால் இடராது, நாம் பயமின்றி இருப்போம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் நமக்கு கண்ணியை வருவிக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் மரண கண்ணிகளுக்கு நம்மை விலக்கி காக்கும். நீதிமொழிகள் ஒன்று ஏழில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஞானமே முக்கியம். அவர் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் அதை விட்டு விலகாமலும் நாம் இருக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு பயப்படும்போது ஞான மார்க்கத்தை அவர் போதித்து செவ்வையான பாதையிலே நடத்துவார். நமக்கு இடுக்கண் உண்டாவதில்லை. அப்போஸ்தலர் நான்கு ஆறில் வாசிக்கிறோம். ஸ்தேவான் பேசின ஞானத்தையும் ஆவியும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமற் போயிற்று. அவன் முகம் தேவதூதன் முகம் போல் இருக்க கண்டார்கள்.
இன்றைக்கு உங்களோடு தர்க்கம் பண்ணுகிறவர்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களோடு எதிர்த்து நிற்க முடியாதபடி உங்களை தேவன் ஞானத்தினால் நிரப்புவார். ஏசாயா பதினொன்று இரண்டில் வாசிக்கிறோம், ஞானத்தையும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசிக்கிறோம். இயேசுவே நமக்கு ஞானமாக இருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அவர் நமக்கு போதிப்பார். அவரை அறிகிற அறிவினால் நம்மை நிரப்புவார். நீதிமொழிகள் ஒன்று ஏழில் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.